கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு என்னவென்றால், நாம் நிறைவுள்ளவர்களாக வாழ்கின்றோமா? இன்னைக்கு வந்து என்னன்னா, நாம் நிறைவுள்ளவர்களாக வாழ்கிறோம் என்றால் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது இறை வார்த்தை நமக்கு என்ன சொல்லுது? தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவர்களாக இருங்கள் என்று. ஆனால் நம்ம வாழ்க்கையில நிறைவுள்ளவர்களாக இருந்தால் நாம் என்ன பண்ணணும்? எப்பொழுதும் கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். இப்போ நம்மள்கிட்ட வந்து நம்ம எப்பொழுதுமே கடவுள்கிட்ட எதுக்காக போய் ஆலயத்துக்கு போகிறோன்னா, பா இன்னைக்கு மக்கள் வந்து ஆண்டவரை அன்பு செய்ய போகிறாங்களான்னா இல்லை, தங்களுடைய குறைகளை, எனக்கு வந்து வேலை இல்லை, எனக்கு வந்து குழந்தை இல்லை, எனக்கு வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகணும், இப்படி வேண்டுதலோடு குறைகளோடு, அதாவது எனக்கு இது இல்லை இல்லை என்ற குறைகளோடு தான் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்கிறோம். நம்ம ஆண்டவர் என்ன சொல்றார்? உன்னை நீ அன்பு செய்வது போல் உன் அயலானை அன்பு செய்வாயாக. அப்போ நம்மை நாமே அன்பு செய்யணும் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் ஒவ்வொரு நன்மைக்காகவும் நன்றி கூறுபவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு நிறைவாக இருக்கும்போது thank you Jesus, thank you, thank you for everything சொன்னோம்னா நமக்கு கண்டிப்பாக அந்த நிறைவு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இன்றைக்கி நிறைய பேருக்கு என்னென்னா சொல்லுவாங்க, இந்த இளை இன்றைய இளைஞர்கள்லாம் வந்து சொல் விளையாட்டுக்கு சொல்கிறாங்களா, எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னு நமக்கு எடுத்து தெரியல. நான்லாம் வந்து பில்கேட்ஸுக்குள்ள வீட்டில் பிறக்க வேண்டிய ஆள், நான்லாம் அம்பானி குடும்பத்தில் பிறக்க வேண்டிய ஆளுமாங்க. இந்த சில பேர் வந்து கண்ணாடியை பார்த்துட்டு, நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிவப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு மூக்கு கொஞ்சம் எடுப்பாக நல்லாயிருக்கும், எனக்கு கேர்லி ஹேர் இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி தங்களுடைய, அதாவது ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கார், நம்மளே படைச்சிருக்கிறார். நம்மளை படைத்து ரெண்டு கைகள், கால்கள், கண்கள் எல்லாவற்றையும் சுகமாக கொடுத்த ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்கிறத விட்டுட்டு நம்ம வந்து நம்மள்ட்ட இருக்க குறைகளை, ச்சே இன்னும் கொஞ்சம் கலராக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னென்றால், நாம் குறை உள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த நிறைவை கொண்டு வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? எசாயா நாற்பத்தி ஐந்து ஒன்பதுல நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்றது இறைவார்த்தை? களிமண் குயவனிடம் நீ என்னை கொண்டு என்ன செய்கிறாய் என்றும், அவன் வனைந்து வனைந்தது அவனிடம் உனக்கு கைத்திறனே இல்லை என்றும் கூறுவதுண்டோ? அப்ப நம்ம குறைகளை நாம வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னா நம்ம வந்து கடவுளை குறை சொல்கிறோம். நம்ம வந்து கண்ணாடியை பார்த்துட்டு நமக்கு எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, என்னை எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி புலம்புனோம்னா, முறுமுறுத்தோம் என்றால், எப்படி இஸ்ரேல் ஜனங்கள் வந்து எகிப்து நாட்டில் அடிமைத்தனத்திலிருந்து அழுதாங்க, ஆண்டவரே எங்களை காப்பாற்றுங்கன்னு. சரி போனால் போகுதுன்னு சொல்லி மோசே வழியாக பாலைவனத்தில் கூட்டி போயிருந்தப்போ என்ன சொன்னாங்க? நாங்கள் எகிப்தில் இருந்தால் கூட கறியும் சோறும் தின்னுக்கிட்டு இருந்திருப்போம், ஏன் இந்த மனுஷன் இங்கே கூட்டி வந்து எங்களை எந்த மாதிரி பாடு வதைக்கிறாரு அப்படின்னு சொல்லி முறுமுறுத்தார்கள், குறைகளை மட்டும் கண்டார்கள். ஆண்டவர் சில நன்மைகளை நமக்கு செய்யும்போது, அந்த நன்மையின் வழி நடந்து கொண்டு இருக்கும்போது சில கஷ்டங்கள் வரும். ஆனால் நம்ம அந்த கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். ஆனால் இன்னைக்கு இப்போ இன்னைக்கு குழந்தை இன்னைக்கு வந்து என்னை பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நமது கத்தோலிக்க குடும்பங்களில் வந்து குழந்தைகள் வந்து பெற்றோர்கள்ட்ட என்ன தெரியுமா கேட்குறாங்க? என்ன ஏன் பெத்தீங்க நீங்கள்? ஆ எனக்கு இது பைக் வாங்கி கொடுங்க, நீங்கள் தானே பெத்தீங்க, நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும். இப்படியாக பெற்றோர்களை பார்த்து இப்படி கேட்கறதுக்கு அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, எசாயா நாற்பத்தி ஐந்து பத்துல, தந்தையிடம் நீர் ஏன் என்னை இப்படி பிறப்பித்தீர் என்றும், தாயிடம் நீ ஏன் என்னை இப்படி பெற்றெடுத்தாய் என்றும் வினவுவனுக்கு ஐயோ கேடு. தயவு செஞ்சு இளைஞர்களே, இளம் பெண்களே, நீங்கள் இப்படி ஆனால் அதாவது நான் சொல்கிறேன், நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை உங்கள் பெற்றோரிடம் கேட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பு கோருங்கள். நீங்கள் கண்ணாடியை பார்த்துட்டு உங்களை நீங்கள் குறைவு, எனக்கு இதுக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை என்று சொன்னீங்கன்னால், நீங்கள் உங்கள் உடலுக்கு அழகு சேர்ப்பதை காட்டிலும் உங்கள் ஆன்மாவுக்கு அழகு சேர்க்க பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, அதனால தான் வந்து என்ன அது, தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நீங்கள் நிறைவுள்ளவராயிருங்கள். எனக்கு ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு தமிழ் பாடப்புத்தகத்தில் ஒரு வந்த கதை தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த கதையை குயிக்காக அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒருத்தன் வந்து ஒரு வழிப்போக்கன், அவர் ஆலமரத்தடியில் படுத்திருந்தானா. இப்போ ஆலமரத்தில் படுத்திருந்தப்ப அப்படியே பார்த்தானா, அப்படியே ஆலமரத்தை அண்ணாந்து பார்த்துட்டு, என்ன அந்த கடவுள் இவ்வளோ பெரிய ஜெய்ஜாண்டிக்காக ஒரு மரத்தை படைச்சிட்டு, ஒரு பெரிய இவ்வளோ இவ்வளோ அவ்வளோ ஆலமரம்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆலம் விழுதுகளோட இவ்வளோ பெரிய மரத்தில் இத்தனையோண்டு பழத்தை படைச்சிருக்கிறாரு. அப்படியே அங்கிட்டு திரும்பி பார்த்தா அங்கிட்டு ஒரு பூசணி பாரு, தரையில் படந்து பூசணி பூசணி தரையில் படுறதுக்கு இவ்வளோ பெரிய பூசணிக்காயை கொடுத்துருக்காரு. நானாக இருந்தால் இந்த பூசணிக்காயை தூக்கி அங்கே வச்சுருப்பேன், அதை தூக்கி இங்கே வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு அப்படியே கண்ணந்து தூங்கிட்டானான். தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது மரத்தில் வந்து அந்த கிளி பறவைகள் கொத்தி ஒரு ஆலம் பழம் நெத்தியில் வந்து சொட்டுன்னு அடிச்சான். அம்மான்னு சொல்லி எந்திரிச்சான் அவன். அப்போ அப்போ தான் அவனுக்கு யோசிச்சான், ஆஹா நல்ல வேளை கடவுள் மட்டும் இந்த பூசணிக்காயை மேலே வச்சுருந்தா நாங்கள் அதோ கதிதான். அது மாதிரி தான் ஆண்டவருக்கு அதான் சொல்லுவாங்க இல்லையா, யாக்கோபு நூலில் பார்க்குறோம், ஒவ்வொருவருக்கும் அந்த உங்களுடைய எப்படி சொல்கிறது சோதனை வந்து ஆண்டவருக்கு வரு நம்ம ஆண்டவரிடம் வந்து சோதனை வருவது அல்ல. ஆனாலும் ஆண்டவருக்கு தெரியும் இந்த மனுஷன் எவ்வளவு தாங்குவானோ அவ்வளோதான் கொடுப்பார், சரிங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரோடு பயணிக்கும் பொழுது, ஆண்டவரோடு இருக்கும் பொழுது thank you, நாம ஒன்று சொல்லுங்களேன், thank you is the best prayer, gratitude is the best prayer. காலைல ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்திற்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லி பாருங்களேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி சொல்லி பாருங்கள். எப்பொழுதும் அந்த பாசிட்டிவான வார்த்தைகளை பேசி பாருங்கள், உங்களுக்கு நிறைவு கிடைக்கும், கண்டிப்பாக நிறைவு கிடைக்கும்.
என்று சொல்லி, இதோ இந்த இறை வார்த்தை, இந்த ஐந்து மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டு இறை வார்த்தை என்பது நான் உங்களுக்கே சொல்லியிருக்கேன். நான் இரு பக்கமும் வெட்டக்கூடிய கூரான வாள் போன்றது. இந்த இறைவார்த்தையை அறிவிக்கும் என்னையும் இந்த இறைவார்த்தையை கேட்கும் உங்களுக்கும் இதோ இந்த இறைவார்த்தை பலனுள்ளதாக இருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை வழிநடத்தும்படியாக ஜெபிப்போம். ஆமேன். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.